அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினைகள் தீர்க்கும் வேல்மாறல் பாராயணம் செய்தால் என்ன பலன் என்பதை பார்க்க போகிறோம். தோகை மேல் உலவும் கந்தன் சுடற்கரத்திருக்கும் வெற்றி வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதெமக்கு வேலை. முருகப்பெருமானுக்கே உரிய ஞானசக்தி வேலாயுதம். வேல் என்ற சொல் வெல் என்ற முதல் நிலை நீண்ட தொழிற்பெயர். வெல்லும் தன்மை உடையது வேல். தன்னை ஏந்தியவர்க்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர். எல்லாவற்றிற்கும் வெல்வது வேலாயுதம். இந்த வேல் வெளிப்பகையை மட்டுமல்ல, உட்பகையை அழிக்கும். பாம்பன் சுவாமிகள் இதனை படை அரசு என்று போற்றுவார். படை நாயகம் என்றும் பெயருண்டு. வேலை குறிக்கும் சொற்கள் பல உள்ளன. அவை அயில், ஆரணம், உடம்பிடி, எஃகம், எஃகு, குந்தம், சக்தி, ஞாங்கர், மதகு, வாட வாகை, விட்டேறு. முருக வழிபாட்டுக்கும் முந்தையது வேல் வழிபாடு என்பார்கள். வேலுக்கென்றே தனி கோயில் அமைத்து வழிபட்டு இருக்கிறார்கள் நம் முன்னோர். அதற்கு வேர்க்கோட்டம் என்று பெயர். கோடு என்றால் மலை, கிளை என்றும் பொருள் உண்டு. பல கிளைகளால் அமைக்கப்பட்ட வழிபாட்டிடம் என்றும் கூறுவர். அக்காலத்தில் மலைப்பகுதியில் அமைந்த கோயிலை கோட்டம் என்று அழைத்தனர். வேலூர் என்ற பெயருடன் அமைந்த தலங்கள் பல உள்ளன. அங்கு வேர்க்கோட்டம் அமைந்திருந்ததால் அப்பெயர் பெற்றது என்பர். வேலூர்களில் மிக பழமையானது புதுச்சேரி செல்லும் வழியில் உள்ள உப்பு வேலூராகும். அதை போன்று வேல் என்ற பெயரில் அமைந்த வேல் தீர்த்தம் திருச்செந்தூர், திருத்தணி, திருவேற்காடு, வள்ளிமலை, ஞானமலை ஆகிய ஸ்தலங்களில் உள்ளன. கோயில்பட்டி சொர்ணமலையில் அமைந்துள்ள திருக்கோயிலில் வேல் மட்டுமே மூலஸ்தானத்தில் உள்ளது. சூரபத்மனுடன் போரிடுவதற்கு போர்க்கோலம் பூண்டு வந்த முருகனிடம் சிவபெருமான் பதினோரு ஆயுதங்களுடன் மிகவும் மகிமை பொருந்திய வேலாயுதத்தையும் அளித்தார் என்கிறது கந்தபுராணம். அருணகிரிநாதரும் சிவபிரான் வேல் அளித்த செய்தியை திருப்புகழில் காட்டுகிறார். எனினும் அம்பிகை பராசக்தி முருகனுக்கு வேல் கொடுத்த செய்தியை மிக சிறப்பாக வாழி வாழி எனும் படி வீராண வேலாயுதர் என்றும் உனையானே மனோகர என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். இச்செய்தியை கல்லாடம் நூலிலும் காண முடிகிறது. வேலாயுத பெருமாளின் வேலானது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய பஞ்ச கிருத்தியம் ஐந்து தொழில்களைச் செய்யும் ஆற்றல் உடையது. பிரகாரத்தால் கதிரவன், கருணையால் குளிர்ந்த சந்திரன் பகைவர்களை அழிப்பதால் பயன் எளிதாக மிக நீண்ட தூரம் போய் உடனே மீண்டு வருவதால் மனம் என் வேலின் பெருமைகளை போற்றுகிறார் திருப்போர் சிதம்பரம் சுவாமிகள். வீரக்கருணையும் ஈரக்கருணையும் உடையது வேல். அழிப்பதும் அளிப்பதும் அனைத்துமே வேலே. சிவந்த நிறம் உடையது வேல். முருகனும் செம்மை நிறம் உடையவன். கையோ அமிலோ கழலோ முழுதும் செய்யோள் மயில் ஏறிய சேவகனே என்று கந்த பூர்த்தியில் பாடுவார் அருணகிரியார். குங்கும வர்ணாய நமக என்பது அவனது அஷ்டோத்திர நாமம். வேல் தொடர்பான புராண கதைகளும் இலக்கிய வரலாற்றுகளும் உள்ளன. திருவிளையாடற் புராணத்தில் கடல் சுவர வேல் விட்ட படலத்தில் பாண்டிய மன்னன் கடல் கடந்து சென்று தனது வேலால் பல நாடுகளை வென்று அவற்றை அடிமைப்படுத்தினான் என்று காணப்படுகிறது. நல்லிடக்கோடன் என்ற சிற்றரசனுக்கு முருகன் கனவில் தோன்றி அருளியவாறு கேணியில் பூத்த பூக்களை பறித்து அவன் பகைவர்கள் மீது ஏறிய போது அவை வேலாக மாறி அவர்களை அழித்தன என்பதை சிறுபாணாற்றுப்படை என்ற சங்க இலக்கியம் விவரிக்கின்றது. வேல் தத்துவம் பற்றி விவரிக்கும் ஆன்றோர்கள் பராசக்தியின் வடிவமே வேலாயுதம் என்பார்கள். அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவடை சக்தி முதலிய சொற்கள் வேலின் உருவால் உள்ள பராசக்தியையே குறிப்பனவாகும். வேலாயுதம் பஞ்சாட்சர மூலமந்திரம் ஆகும் என்றும் சிறப்பித்து உள்ளார்கள். சூரனை அழிக்க வேல் எளிய செய்தியைச் சொல்ல வந்த அருணகிரியார் சிவம் எனும் அஞ்செழுத்தை முந்த விடுவோனே என்று குறிப்பிடுகிறார். எனவே வேலாயுதத்துக்கு வேலாயுதம் எங்கும் இருப்பதுக்கில்லை. மொத்தத்தில் பரம்பொருளின் பொருள், பேராற்றல், பேரறிவு ஆகிய மூன்றும் நிறைந்து ஒன்றி நின்று சமைந்து உயிர்களின் எளிய இயல்புக்கேற்ப இயங்கி பிறக்குவதே வேலின் உருவமாய் உள்ளது. பெரியதற்கரிய பேறுகள் எல்லாவற்றிலும் தலையானது அறிவும் பேறு ஒன்றே. அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் உண்டு. அவை ஆழம், அகலம், கூர்மை என்பன. அறிவு ஆழமாக இருக்கும், பரந்து விரிந்து விளங்கும், கூர்மையாக திகழும். இப்போது வேலாயுதத்தை நினையுங்கள். வேலின் அடிப்பகுதி ஆழமாக அமைந்து உள்ளது. நடுப்பகுதி விசாலமாக விளங்கியது. நுனிப்பகுதி கூர்மையாக திகழ்கிறது. நெல்லை மாவட்டத்தில் அறிவில்லாதவனை கூர் கெட்டவன் என்பார்கள். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று பாடுவார் மாணிக்கவாசகர். எனவே அறிவு, ஞானம், வேல் என்பன ஒரே பொருளைத் தரும் சொற்கள். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் குறிப்பு. இத்தகு சிறப்புமிக்க வேலாயுதத்தின் அருமை பெருமைகளைப் புகழ்ந்து வேல் வகுப்பு, வேல் வாங்கு வகுப்பு, வாங்குதல் செல்லுதல், வேல் விருத்தம் ஆகியவற்றை பாடியுள்ளார் அருணகிரியார். வேல் அலங்காரம் எனும் நூறு பாடல்கள் கொண்ட நூல் வண்ணசரியம் தண்டாயுதபாணி சுவாமிகள் அருளியதாகும். கந்த புராணத்திலும் வேலின் சிறப்பை கூறும் பல பாடல்கள் உள்ளன. மேலும் உடம்பிடி தெய்வாஷ்டகம், வேல் பதிகம், சத்ரு சம்ஹார வேல் பதிகம், வேல் வணக்கம், வேற்பத்து, வேல்பாட்டு, வேல் தெய்வ மாலை முதலான பல நூல்களும் வேலை புகழ்ந்து பாடுகின்றன. அறிவே உருவானது கந்தன் திருவடி. அறிவை அறிவு செய்யும் அறிவின் உருவானது வேல். அதனால்தான் வேல் எப்போதும் கந்தனிடம் ஒன்றியே இருக்கும். இத்தகைய வேலாயுதத்தை சிறப்பிக்கும் வழிபாடுகளுள் ஒன்றுதான் வேல்மாறல் பாராயணம். அருணகிரிநாதர் அருளி செய்த வேல்வகுப்பு பாடலின் பதினாறு அடிகளை முன்னும் பின்னும் இடையிலுமாக மாற்றி மாற்றி அறுபத்தி நான்கு அடிகள் வருமாறு வேல்மாறல் பாராயணமாக தொகுத்து அருளுகிறார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். தமிழகமெங்கும் இருக்கும் முருகனடியார்கள் பலரும் முருகன் பெருமானுக்கு உகந்த திருநாட்களில் வேல்மாறல் பாராயணம் செய்து வழிபட்டு வருகிறார்கள். அறுபடை வீடு திருக்கோயிலில் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி சந்நிதிக்கு முன்னே உள்ள தனி மண்டபத்தில் மிக பெரிய வேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. இந்த கோயிலில் உள்ள பழமுதிர்ச்சோலை நன் சன்னதியிலும் மூலஸ்தானத்தில் சக்தி சொரூப வேல் அமைந்து உள்ளது. இங்கே வளர்பிறை சஷ்டி திருநாட்களில் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரையிலும் வேல்மாறல் பாராயண குழுவினரால் வேல்மாறல் பாராயணம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து பதினாறு வருடங்களாக நடைபெறும் இந்த கூட்டு பிரார்த்தனையை செந்தில் உடைமை குகனருட் செம்மணி நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு மண்டல காலம் இந்த பாராயணம் செய்து வேலாயுதத்தை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கைகூடும். சத்ரு பயமும் தீவினைகளும் நீங்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். சகலவிதமான உடற்பிணிகள் மட்டுமல்ல, மனப்பிணிகளும் அகன்று வாழ்க்கை சிறக்கும். அதிலும் கார்த்திகேய கடவுளாம் முருகனுக்கு உகந்த திருக்கார்த்திகை புண்ணிய மாதத்தில் வேல்மாறல் பாராயணம் செய்வது மிகுந்த விசேஷம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.